குன்றத்தூர் முருகன் கோவிலுடைய சிறப்பு அம்சங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னையிலும் சென்னைக்கு மிக அருகாமையிலும் உள்ள மிக முக்கியமான முருகன் கோவில்களில் ஒன்று தான் இந்த குன்றத்தூர் முருகன் கோவில். நாங்கள் வந்து சைதாப்பேட்டையில் பஸ் பிடிச்சி டைரெக்டாக குன்றத்தூர் போய் இறங்கிட்டோம். குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கோவில் இருக்குது. வெறும் 84 படிகள் மட்டுமே கொண்ட எல்லோராலும் ஏறக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அருமையாக வடிவமைக்கப்பட்டிருந்த அந்த படிகளில் ஏறி முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு மேலே போயிட்டோம். நாங்கள் ஒரு விடுமுறை நாளில் தான் போனோம். ஆனாலுமே வந்து பக்தர்களோட வருகை வந்து மீடியமாக தான் இருந்தது. பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு மலை கோவிலுக்கு போகும்பொழுது மலை மேலே இருந்து அந்த ஃபுல் வியூவை பார்க்கக்கூடிய அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல, அது வந்து என்னமோ இங்கே ரொம்ப அதிகமாக இருந்தது அந்த ஆர்வம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ரொம்ப சின்ன மலை, ஆனாலும் ஒரு பரபரப்பான ஒரு சிட்டிக்குள்ளே இவ்வளவு பசுமையான ஒரு இயற்கையோடு இணைந்த ஒரு அந்த காட்சி அமைப்புகளை பார்க்கும்பொழுது ரொம்பவே ஹாப்பியான ஒரு ஃபீல் கிடைச்சிது. அதை வந்து நாங்கள் பாதி படியில் இருக்கும்போதே அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், அந்த எக்ஸைட்மெண்ட். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு நம்ம படித்த மாதிரியே குமரன் இருப்பதனாலேயே இந்த குன்றுக்கும் இந்த குன்றின் பெயர் தாங்கிய குன்றத்தூருக்கும் சிறப்பு அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. அதே நேரத்தில் இந்த ஊரோட இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, பெரிய புராணத்தை இயற்றிய 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிவனடியார் சேக்கிழார் அவர்கள் அவதரித்த ஊர் இந்த குன்றத்தூர். பக்தர்களோட வருகை மீடியமாக இருந்ததுன்னு சொன்னல, அதனால் வந்து எங்களால் ரொம்ப நேரம் உள்ள ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக சாமி கும்பிட முடிஞ்சது. அது மட்டும் இல்லை, கோவிலுக்கு வெளியில் வந்ததுக்கு அப்புறமுமே வந்து அங்கேருந்து கீழே இறங்கவே இல்லை ரொம்ப நேரம். அந்த கோவிலை சுற்றி இருக்கிற இடம் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப நல்லாவே சுற்றி பார்த்தோம். அங்கே இருந்துக்கிட்டே அந்த 84 அடி உயர மலையில் இருந்துக்கிட்டே அதிவேக வளர்ச்சியின் நீட்சியாக சென்னை பெருநகரத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த குன்றத்தூர் ஏரியா ஃபுல்லாக அப்படியே அங்கேருந்து ஓரளவுக்கு பார்க்க முடிஞ்சது. ஒரு நகரமயத்தின் நீட்சி தான், ஆனால் பச்சை பசேல்னு கண்களுக்கு காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அழகான சுற்று வட்டாரம். ஃபுல்லாக பார்த்து கேமராவில் கவர் பண்ணிவிட்டு எப்படி மலை ஏறி வந்தோமோ அதே மாதிரி ஸ்டெப்ஸ் வழியாகவே வந்து இறங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்பணும். டூ வீலர் கார் மாதிரியான வாகனங்கள் வர்றதுக்கும் தனியாக வழி இருக்குது மலை மேலே வர்றதுக்கு. ஆனாலும் நிறைய பேர் வந்து இந்த படிக்கட்டு மூலயமா மலை ஏறி வர்றதை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதுதான் ஆரோக்கியமான ஒரு விஷயமும் கூட. சூரனை வதம் செய்த முருகப்பெருமான் தனது கோபத்தை தணித்து கொள்வதற்காக திருத்தணிகை போகும் வழியில் ஓய்வெடுத்து கொண்டே வந்த ஒரு சில முக்கியமான இடங்களில் இந்த குன்றத்தூரும் ஒன்று. அதனால் தென் தணிகை என்று இந்த ஊரை அழைப்பதில் பெரிய வியப்பேதும் இல்லை. முருகப்பெருமான் ஓய்வெடுக்க சென்ற அந்த திருத்தணிகை தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திருத்தணி. அந்த திருத்தணி முருகன் கோவிலை பற்றியும் ஒரு முழுமையான வீடியோ நம்ம சேனலில் ஒரு சில நாட்களில் வரும். மலையிலிருந்து இறங்கி வழக்கம் போல் பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். Thank you.